وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: وابدأ بمن تعول، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ஒரு மனிதர் இந்த உலகத்தில் அவருடைய அத்தியாவசிய தேவையாகிய உழைக்கிறார், சம்பாதிக்கிறார், ஹலாலான ரிஸ்கை தேடுகிறார். அந்த தேடுதலில், அந்த சம்பாத்தியத்தில் அவர் நல்ல எண்ணங்களை வைத்துக் கொண்டால் அந்த எண்ணங்களின் அடிப்படையில் அவருக்கு நன்மைகளும் கூலிகளும் வழங்கப்படுகிறது. வெளிப்படையில பார்த்தா அவர் சம்பாதிக்கிறார். ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்துச்சுன்னா வேலை வெட்டிகளுக்கு போவார், அந்த வகையில போயிருக்கிறார். ஆனால் அந்த வேலை வெட்டிகளுக்கு சென்றிருப்பதை அவர் நல்ல நீயத்தோடு அணுகியதனால் அது இபாதத்தாக, அது சவாபுக்குரியதாக மாறி போகிறது. அந்த வரிசையில் நேற்றைய தினம் நாம் சொன்னோம், பிறரிடத்தில் யாசகம் கேட்காமல் சுய கௌரவத்தோடு வாழ்வதற்காக வேண்டி யார் சம்பாதிப்பாரோ அவர் கியாமத்து நாளையில் பௌர்ணமி ராத்திரியில் சந்திரன் மிளிர்வதைப் போல பரிபூர்ணமாக இருப்பதைப் போல அவர் ரப்பிடத்தில் வருவார் என்று நாம் படித்தோம். அதன் வரிசையில் பெருமானார் ஸல்லல்லாஹு இரண்டாவதாக சொல்வார்கள், மன் தலபல் ஹலால இஸ்திஃபாஃபன் அனில் மஸ்அலத்தி வ சஅயன் அலா அஹ்லிஹி. அற்புதமான ஒரு இரண்டாவது காரணம், தன் குடும்பத்திற்கு உழைப்பதற்காக வேண்டி சம்பாதிக்கிறார். எதுக்குங்க வேலை வெட்டிகள் பார்க்குறீங்க? என்னை நம்பி இருக்கிற குடும்பத்திற்கு நான் தான் என்ன செய்யணும், தேவைகள் நிறைவேற்றி ஆகணும். அப்போ இங்க பாத்தீங்கன்னா இந்த இரண்டாவது நோக்கத்துல தன்னுடைய தன்மானத்தை தாண்டி தன் குடும்பத்திற்காக வேண்டி உழைக்குதல்ங்கிற எண்ணம் அவருக்கு வருது. அப்ப குடும்பத்திற்காக உழைப்பது என்பது ஒரு மனிதனுடைய கட்டாயம். எப்படி அவருடைய தனிப்பட்ட ஒரு பொருளாதார வளர்ச்சி என்பது அவருடைய சிந்தனையில் வருதோ, அதே போல தன்னுடைய மனைவி மக்களுக்காக அவர் உழைக்கிறார் பார்த்தீங்களா, இது கூட சவாபு தான். வெளிப்படையில பார்த்தா நீங்க மற்றவங்களுக்கு கேட்டு பாருங்க, அட அவரை நம்பி வந்த குடும்பத்தை அவர் தானே காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இஸ்லாம் சொல்லுது, அதற்காக உழைத்தால் அதுவே கியாமத்து நாளில் அல்லாஹ்விடத்திலே மின்னும் நிலையில் வருகிறார். ஆச்சரியமாக இருக்குது.
ஒரு மனிதன் யதார்த்தமாகவே என்ன நினைப்பான், என்னுடைய மனைவி மக்களுக்கு நாம கண்டிப்பாக வந்து அண்ணன் தண்ணி எல்லாம் கொடுத்தாங்க, அல்லாஹ் தான் தர்றான். ஆனா நம்மளை காரணமா வச்சு தர்றதுனால நம்முடைய உழைப்பு, நம்முடைய சம்பாத்தியம் குடும்பத்திற்காக இருக்கணும். இது வரைக்கும் நம்ம எப்படியோ இருந்திருப்போம், நிறைய பேர் பார்த்திருப்போம். நிக்காவுக்கு முன்னால அவங்க அப்படி இப்படிமா இருந்திருப்பாங்க. நிக்காவுக்கு பிறகு அவங்க என்ன நினைப்பாங்க, இனிமே நம்ம என்ன செய்யக்கூடாது, ரொம்ப அசால்ட்டா இருந்துடக்கூடாது, ஏதாவது ஒரு வேலையை நம்ம தேடி ஆகணும். ஏன்னா நம்மளை நம்பி ஒரு ஃபேமிலி வந்திருக்குது. அப்போ தன்னை நம்பிய ஃபேமிலிக்காக வேண்டி, குடும்பத்திற்காக வேண்டி சம்பாதிப்பதும் கூட ஒரு பெரிய ஒரு வணக்கமாக நற்கூலிக்குரியதாக ஆகிறது. காரணம், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்திற்காக உழைப்பதை பல கட்டங்களில் நமக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். ஒரு சஹாபி நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். பொதுவாக சஹாபாக்களுக்கு நோய் நொடிகள் வந்தாலே அவங்களுக்கு அந்த இந்த சிந்தனை வந்துடும், ஒருவேளை இந்த நோய்க்கு பின்பு நாம் மரணம் ஆகிவிடுவோமோ என்கிற சிந்தனை வந்துடும். அது வரத்தானே செய்யும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை விசாரிக்க வர்றாங்க, நலம் விசாரிக்க வர்றாங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் வந்து நிறைய சொத்து பத்துக்களை வச்சிருக்கிறேன், நான் இந்த நோயிலிருந்து பிழைப்பேன் நான் தெரியல, அதனால நான் வந்து என்ன செய்யறேன், என்னுடைய பொருள் முழுக்க நான் வந்து வசியத்து செய்கிறேன், அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில வக்ஃபு செய்கிறேன்னு சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல, வக்ஃபுங்கிறது வசியத்துங்கிறது முழு சொத்துக்களை கொண்டு செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா நாயகமே நான் வந்து 3ல் 2 பகுதி செய்கிறேன். 1000 ரூபாய் நினைச்சுன்னு சொன்னா 650 ரூபாய் நான் வந்து என்ன செய்யறேன், வக்ஃபு செய்யறேன், மீதி 350 ரூபாய் என் ஃபேமிலிக்கு இது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுவும் அதிகம்தான் நாயகமே, அப்போ சரி பாதியை நான் வந்து வக்ஃபு செய்யட்டுமா, பாதி சொத்து எனது குடும்பத்திற்கு, பாதி சொத்து நற்காரியங்களுக்கு அப்படி செய்யட்டுமா? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒன் நிஸ்ஃபு கதீர், சரி பாதியாக கொடுப்பதும் அதிகம்தான். அதுக்கப்புறம் அந்த சஹாபி ஒரு சுலுசு, யா ரசூலல்லாஹ், 3ல் ஒரு பகுதியை நான் வந்து வசியம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 3ல் ஒரு பகுதி அதிகம்தான், சரி பரவாயில்லை, அது வசியத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க, நீ உன்னுடைய குடும்பத்தை பிறரிடத்தில் கையேந்தக்கூடிய நிலையில் விட்டு செல்வதை காட்டிலும் உன்னுடைய குடும்பத்தை, நாம் விளங்குற தமிழ்ல சொல்ல போறோம், உன்னுடைய குடும்பத்தில் நடுத்தருவில் அவர்களை நிறுத்திவிட்டு செல்வதை காட்டிலும் வசதியானவர்களாக பணக்காரர்களாக அவர்களை ஆக்கிவிட்டு செல்வது ஹைராக இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். என்ன புரியுது? ஒரு நல்ல காரியத்துக்கு நாம வந்து நம்முடைய காசு பணங்களை செலவழிக்க போகிறோம் என்று சொன்னாலும் அதனுடைய முதல் சிந்தனையாக நம்ம குடும்பத்தினுடைய சிந்தனை இருக்கணும். நபி அவங்க சதக்காக்களை ரொம்பவே ஊக்குவிப்பாங்க, பார்த்திருப்பீங்க நீங்க. தான தர்மங்களை பல கட்டங்களில் ஊக்குவிப்பாங்க. ஒரு ஹதீஸ்ல இப்படி சொல்றாங்க, தவுல், உன்னுடைய தர்மத்தை முதல் உன்னுடைய குடும்பத்தை கொண்டு தொடங்கு. உன்னுடைய தர்மத்தை நீ உன்னை நம்பியுள்ள குடும்பத்தை கொண்டு தொடங்கு. அப்படியானால் நம்முடைய குடும்பத்திற்கு நாம கொடுக்கக்கூடிய காசு பணங்களும் தர்மம் தான். முகம் தெரியாத ஒருத்தருக்கு கொடுக்கிறது மட்டும்தான் தர்மம் இல்லை. மிஸ்கின்களுக்கு நாம தரக்கூடிய 10 20 தான் தர்மம் அல்ல. நம்முடைய மனைவி மக்களுக்கு தருவதும் தர்மம் தான். ஒரு பக்கம் அதை நம்முடைய அவசியம், நம்மை நம்பிய ஃபேமிலியை நம்ம காப்பாற்றியாகும். இன்னொரு பக்கம் அதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் தர்மத்தில் சேர்க்கிறார்கள். தர்மம் நம்மை நாளை மறுமையில் காப்பாற்றும். அப்போ குடும்பத்திற்கு நாம செலவழிப்பது என்பது, குடும்பத்திற்காக வேண்டி சம்பாதிப்பது என்பது இபாதத்தாக மாறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மனைவிமார்களுக்காக வேண்டி தன்னுடைய அந்திம காலத்தில், கடைசி காலத்தில், ஏன்னா இதற்கு பின்பு அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கான ஒரு பேலன்ஸ் வேணும். எப்படி நபியினுடைய மனைவிமார்கள் நபியினுடைய வஃபாத்துக்கு பிறகு இன்னொரு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, அனுமதி இல்லை. வமா கான லக்கும் அன் துஅது ரசூலல்லாஹி வலா அன் தன்கிஹு அஸ்வாஜஹு மின் பஅதிஹி அபதா. நாயகத்தினுடைய வஃபாத்திற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு மனைவிமார்களை மங்களம் முடிப்பது, திருமணம் முடிப்பது உங்களுக்கு அனுமதி இல்லை, அல்லாஹ்வுடைய ஆயத்து. அப்போ அந்த மனைவிமார்கள் நாயகத்தினுடைய மனைவிமார்களாகவே வாழ்ந்து மரணிப்பார்கள். காசு பணங்கள் வேணுமா இல்லையா? செலவினங்களுக்கு பணம் வேணுமா இல்லையா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு நதீர் கோத்திரத்தாரிடத்திலிருந்து தனக்கு வந்த ஒரு பெரிய பேரித்தம் தோட்டத்தை விற்று அந்த பணத்தை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்திற்கான சேமிப்பாக 9 மனைவிமார்களுக்கும் ஒதுக்கி கொடுத்தார்கள். அப்ப என்ன தெரியுது? சம்பாதிப்பது, சேமிப்பது, குடும்பத்திற்காக வேண்டி சிந்திப்பது, இதுவெல்லாம் ஷரியத்துடைய பாதையில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று, நன்மையான ஒன்று, சுன்னத் என்று தெரிய வருகிறது. ஒரு பக்கம் தவக்குள், இன்னைக்கு தரக்கூடிய ரப்பு நாளையும் தருவான், அது தவக்குள். இன்னொரு பக்கம் நம்முடைய தத்பீர், நம்முடைய திட்டங்கள், நம்முடைய பிளானிங்குகள், நம்முடைய சேமிப்புகள், இதையும் ஷரியத்து பல கட்டங்களில் சொல்லித் தருகிறது. எத்தனையோ சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், உன்னுடைய மனைவியினுடைய வாயிலே ஒரு கவளத்தை, ஒரு சோற்று கவளம் அல்லது ஒரு உணவு கவளத்தை நீ கொடுப்பதும் கூட உனக்கு சதக்காவாக எழுதப்படும் அப்படிங்கிற ஹதீஸ்லாம் நமக்கு என்ன புரியுதுன்னா, ஒரு குடும்ப தலைவர் குடும்பத்திற்காக வேண்டி என்கிற நீயத்தோடு சம்பாதிக்க வேண்டும். ஒரு குடும்ப தலைவர் தன்னை கலந்து, நானும் யார்ட்டையும் என்ன செய்யக்கூடாது, யாசகம் கேட்கக்கூடாது, என் ஃபேமிலியும் யார்ட்டையும் என்ன செய்யக்கூடாது, தேவையாக இருக்கக்கூடாது. அப்ப இந்த நோக்கத்தில் சம்பாதிப்பதை ஷரியத்து அற்புதமாக சொல்லித் தருகிறது. காரணம், நாம செலவழித்தோம் சொன்னா அதற்கு அல்லாஹ் பகரத்தை தந்துடுறான்.
நம்முடைய வருமானங்கள் எப்படியும் இருக்கலாம், 1000மோ 2000மோ, நான் சொல்வது ஒரு நாளைக்கு, ஒரு மாசத்துக்கு இல்லை, 1000மோ 2000மோ எவ்வளவு இருக்கலாம். ஆனால் அதிலே நாம நம்முடைய சிந்தனை முதல்ல எங்க போகணும்னு சொன்னா ஃபேமிலிக்கு கொஞ்சம் எடுத்து வைக்கணும். நீங்க பார்த்திருப்பீங்க, குர்பானியெல்லாம் நம்ம கொடுக்குறோம்ல, குர்பானி இறைச்சியை நம்ம 3 பங்காக பிரிச்சு, எப்படி குர்பானி இறைச்சியை நாம 3 பங்காக வைத்து முதல் பங்கு நம்ம வீட்டுக்கு எடுக்கணும். ஏன் நம்ம சொல்லுவாங்க, எல்லாத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் அப்படி சொல்லல? நம்ம குடும்பமும் நம்முடைய அந்த தர்மத்திற்கு உட்பட்ட ஆட்கள். நாம தர்மம் கொடுக்கறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. நான் நம்ம ஊர்ல சொல்லலாம், என்னண்டா குடும்பத்தினுடைய சிந்தனை இருக்காது. ஊருக்கு தர்மம் செய்யறதுக்கு முன் வந்துருவாங்க, அதுல ஒரு பெயர் புகழோ என்னமோ அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஊரையே கவனிப்பாங்க, ஊர்ல உள்ள ஏழை எளிய மக்களுக்கு உதவி ஒத்தாசைகள் செய்வாங்க. அவங்களுடைய ஃபேமிலி, அவங்களுடைய தாய் உறவு, தந்தை உறவு ஏழையாகவே கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க பக்கம் கவனமே போகாது. இது நிறைய பணக்காரர்களுக்கு உண்டான ஒரு வியாதியாகவே போயிடுச்சு. நான் நம்ம ஊர்ல சொல்லல, பக்கத்து ஊர்லயும் சொல்லல, எங்காவது ஒரு அகமதாபாத், ஒரு குஜராத் வச்சுக்கோங்க என்னங்க. ஆனால் சரியத்து என்ன சொல்றதுன்னா, முதல்ல நம்ம ஃபேமிலி பார்க்கணும். வபுதகு பிமன் தஊலு, உன்னுடைய ஃபேமிலி ஐயா குடும்பத்தார் யாரோ அவர்களை கொண்டே தர்மத்தை தொடங்கு. அவங்களுக்கு உண்டான வருமானங்கள், அவர்களுக்கு உண்டான வசதிகள் இருக்குதா? ஆனா துணிமணிகள் வாங்கி தர்றதிலிருந்து, உணவு உண்டான தேவை நிறைவேற்றுவதிலிருந்து, மருத்துவ செலவுகளிலிருந்து எல்லாவற்றிற்கும் நாம எடுத்து வச்சிருக்கணும். அதற்காகவே நம்முடைய உத்தியோகம் என்பது இருக்கணும். இப்படி ஒரு நோக்கத்தையும் நமக்கு ஹலாலான சம்பாத்தியத்தை தேடுவதிலே நமக்கு சொல்லித் தந்துள்ளார்கள் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்ல நாயன் நம்முடைய வருமானங்களிலே நம்முடைய குடும்பத்தினர் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக போதும் என்ற மனதோடு வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.